ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் என்ன சார் நவம்பர் மாதத்தையே வச்சு வச்சு எத்தனை நாள் சார்? சார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இலக்கு நெருங்க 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 வேகம் அதிகம். டிசம்பர் 31க்கு இன்னும் 55 நாள் இருக்குது. ஹார்ட்லி 55 டேஸ். அந்த 55 நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இதில் நம்ம எத்தனை நாள் வீணடிக்க போகிறோம், எத்தனை நாள் நம்ம டயர்டாக இருப்போம், டிப்ரெஷனில் இருப்போம், அதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தா உருப்படியான நாள்னு பார்த்தா ஒரு 15-20 நாள் தான் வேலை செய்ய போகிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்து குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு வந்து விபரீத ராஜயோகம் பெற்று ஏழை பார்க்கிறார். நல்ல விஷயம். 11ஆம் இடத்திலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் இந்த ஒரு ஸ்விங் எடுக்கிறீங்க பாருங்க, இங்கே அந்த ஸ்விங்கு இப்போ 3ஆம் இடத்துல விபரீத ராஜயோகம் இருக்க டைம். நீங்கள் பெரிய பரிகாரம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா குருவும் நார்மலாக தான் இருக்காரு, சனியும் நார்மலாக தான் இருக்காரு. இருந்தாலும் இவருடைய அனுகிரகங்களை மட்டும் நீங்கள் பெறுவதற்காக நிறைய பூஜைகள் செய்யுங்க, மற்றபடி எதுவும் வேண்டாம். முக்கியமாக அந்த ஐயப்பனுடைய பரிகாரத்தை மறந்துடாதீங்க. உலகெங்கிலும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் என்ன சார் நவம்பர் மாதத்தையே வச்சு வச்சு எத்தனை நாள் சார்? சார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இலக்கு நெருங்க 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 வேகம் அதிகரிக்க வேண்டும். அதான் முக்கியமான விஷயம். நம்ம ஒன்றும் ட்ரெயின் கிடையாது, ஒரே ஸ்பீட்லேயே போயிட்டே இருக்கிறதுக்கு. இலக்கு நெருங்க நெருங்க நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். அப்போ நவம்பர் 30ஆம் தேதி நமக்கு வந்து இலக்கு நம்ம தொட போகிறோம்னு தெரியுது. டிசம்பர் 31க்கு இன்னும் 55 நாள் இருக்குது. ஹார்ட்லி 55 டேஸ். அந்த 55 நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இதில் நம்ம எத்தனை நாள் வீணடிக்க போகிறோம், எத்தனை நாள் நம்ம டயர்டாக இருப்போம், டிப்ரெஷனில் இருப்போம், அதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தா உருப்படியான நாள்னு பார்த்தா ஒரு 15-20 நாள் தான் வேலை செய்ய போகிறோம், பாதி நேரம். அப்போது அந்த 15-20 நாள்லையாவது நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த கடவுளை வணங்கணும், யாரை நம்ம எந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால், எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டால் நம்மளுடைய இலக்கு நிறைவேறும் என்பதை பார்க்கிறோம். வகையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்து குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு வந்து விபரீத ராஜயோகம் பெற்று ஏழை பார்க்கிறார். நல்ல விஷயம். 11ஆம் இடத்திலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் இந்த ஒரு ஸ்விங் எடுக்கிறீங்க பாருங்க, இங்கே அந்த ஸ்விங்கு இப்போ 3ஆம் இடத்துல விபரீத ராஜயோகம், அந்த ஸ்விங் எடுக்கிறீங்க பாருங்க, 7 பார்க்கிறார், அடுத்து 9 பார்க்கிறார். இந்த ஸ்விங்கு தான் உங்களோட ஸ்விங்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பகவான் 9ஐ பார்க்கிறார் அல்லவா, உங்களுடைய என்ன 9ஆம் வீட்டை பார்க்கின்ற இந்த ஸ்விங்கு தான் முக்கியமான ஸ்விங். அது என்ன இந்த ஸ்விங்கு? இந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் வருகிறது. ஏற்கனவே குரு வந்து விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். விபரீத ராஜயோகத்தை பெற்ற குரு பகவான் அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தை பார்க்கும்போது அந்த வீடு சனியினுடைய வீடு. அந்த சனி 11இல் இருக்கிறார். சூப்பராக இருக்கு டைம். நவம்பர் 28க்கு அப்புறம், அதான் அந்த ஸ்விங்கு சொன்னேன். நவம்பர் 28க்கு அப்புறம் சனி பகவான் டிசம்பர் 5 வரை, டிசம்பர் 5 வரைக்கும் இந்த குரு போனதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அப்போ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்ன?
மீண்டும் வந்த சனி பகவான் ப்ளஸ் நார்மலாக விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய குரு பகவான், இவங்க 2 பேரையும் வணங்கணும். இவர்கள் 2 பேருடைய ஆலயங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எட்டுக்குடையவனாக இருக்கிறார் குரு பகவான். இந்த டிசம்பர் 30க்குள்ள என்ன உயிரே போனாலும் சரி, நம்ம நகையை மட்டும் பிளட்ஜ் பண்ணக்கூடாது. நகையை அடமானம் வச்சிங்கன்னா வராது. நகையை அடமானம் வச்சிட்டிங்கன்னா அதை மறந்துடுங்க, அது நடக்காது. நகை தான் உங்களுக்கு பெரிய சேலஞ்சிங் ஃபேக்டராக இருக்கும். அப்போது இந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் இவருக்கு நம்ம என்ன செய்யலாம்? மஞ்சள் நிற வஸ்திரங்கள் வாங்கி தரலாம். இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு பலன் தரும்படிக்கு மஞ்சள் நிற வஸ்திரங்கள் நீங்கள் வாங்கி தரலாம். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்கிறார்கள். இப்போ காசிக்கு செல்றாங்க, கயாக்கு அந்த மாதிரிலாம் செல்றாங்க இல்லையா? அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பாதசாரிகளுக்கு உதவி செய்யலாம். அவங்களுக்கு டிராவல்ஸ் டிக்கெட் புக் பண்ணி தர்றது, அவர்களுக்கு வந்து அங்கு சென்ற தங்குமிடம் ரெடி பண்ணி தர்றது, அங்கே மடங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தர்றது, அது போன்ற விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். ஏன்னா குரு 7 பார்க்குறாரு. 7ஆம் இடம் என்பது பிரயாணம் என்று பொருள். 7ஆம் இடம் என்பது கடல், கடல் தாண்டிய பயணம் செல்பவர்களுக்கெல்லாம் உதவிகள் செய்வது, அது போன்ற விஷயங்கள்லாம் செய்தால் குரு பகவானுடைய அனுகிரகத்தை பெறலாம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் குருவினுடைய அனுகிரகத்தை, இவரே ஒரு அசுரகுரு சுக்கராச்சாரியார் தான், அவரோட பசங்க தான் நீங்கள். தேவகுரு பிரகஸ்பதியை நீங்கள் வழிபடுகிறீர்கள் எனும்போது வெள்ளிக்கிழமைகளே வருகின்ற சுக்கிர புக்தி, வெள்ளிக்கிழமைகளில் வருகின்ற குரு புக்தியில் நீங்கள் வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமையில குரு புக்தியை வழிபடணும். பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளினா. அப்போ இந்த சிவன் கோயில்கள் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுறது சிறப்பு. முக்கியமாக இந்த குரு பகவானுக்கு வந்து நீங்கள் கொண்டக்கடலை மாலை, அதே மாதிரி வந்து முல்லை மலர்கள் சாற்றி வழிபடுறது இன்னும் இன்னும் சிறப்பு. முல்லை மலர்கள். குரு பகவானுக்குரிய ஸ்லோகங்கள், குரு காயத்ரி, குருவினுடைய கவச்சம் போன்றவற்றை பாராயணம் பண்ணுறது நல்லது. ருத்ராட்சம் வாங்கி தரலாம். முக்கியமாக சொல்கிறது வெள்ளி கோர்த்த ருத்ராட்சம். இது ஒரு பலன், சிறப்பு பலனாக எழுதிக்கோங்க. இந்த ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ருத்ராட்சத்தை 5 முக ருத்ராட்சம், 5 முகம் அல்லது 6 முகம் இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய 6 முகத்தையும் நீங்கள் பிரதானமாக வாமதேவம், சத்யோஜாதம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி 6 முகங்களையும் பிரதானப்படுத்தி 6 முகத்திற்கும் நீங்கள் வந்து வெள்ளி கோத்த ஒரு இது பண்ணலாம். சில அல்லது தங்கம் கோல்டு கோட்டடு அல்லது கோல்டு மிக்சடு நீங்கள் ருத்ராட்சம் வாங்கியிருந்தால் இன்னும் இன்னும் சிறப்பு. அதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலும் அதை நீங்கள் சாதுக்களுக்கு பரிசாக தர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம் என்னென்னா, இந்த ருத்ராட்சம் வந்து தங்கம், அது வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் பெற்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கண்ணாடிகள் வாங்கி தருதல், அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, கோயில்களுக்கு சொல்கிறேன், கோயில்களுக்கு கண்ணாடி, அம்பாளுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி தருதல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். சனி பகவானை வந்து இவர் குரு பார்க்கிற அந்த நாளில் அதை அந்த சிறப்பை முன்னிட்டு சனி கிழமைகளில், சனிக்கிழமைகளில் இந்த கன்னி சாமி இருக்காங்க பாருங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுறது. இப்போ தான் இந்த வருஷம் ஐப்பசி முடிஞ்சால் கார்த்திகை வந்துடும். அப்போ ஐப்பசி முடிஞ்ச இந்த கார்த்திகை மாதத்தில் கன்னி சாமிகள்னு சொல்லக்கூடிய முதன் முறையாக மாலை போடுறாங்க இல்லையா, அவர்களுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது சனிக்கு பண்ணுற பிரீத்தி. குருசாமி இருப்பார், அந்த குருசாமிக்கு நீங்கள் வந்து சந்தனம் வாங்கி தருதல். குருனா மஞ்சள், அதாவது மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் குரு தான். குருவினுடைய அனுகிரகம். சந்தன கரைச்சல், அதாவது வந்து ஒரு சந்தனம் இருக்கு பாருங்க, ஒரு இது இருக்கும், அந்த சந்தனத்தை அரைச்சு சந்தனம் எடுத்து தர்றது. அதை நீங்கள் அரைச்சு தரணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சந்தனம் உங்களால் அரைச்சு தர முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்தனம் தர்றது பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அந்த சந்தன பேழைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது இன்னும் சிறப்பு. இது போன்ற விஷயங்கள் பண்ணலாம். இந்த குரு பகவான் இந்த நவம்பர் 30க்குள்ளே வேற என்னெல்லாம் தருவார்? குரு 7 பார்க்கும்போது கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உங்களுக்கு செல்வதற்கான பலன்களை தருகிறார். அந்த முக்கியமாக கந்த குரு சுவாமி, கந்த குரு சுவாமி நீங்கள் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய இவரை முருகப்பெருமானை வழிபடலாம். சுவாமி மலையில் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு பேர், அவர் பேரே தான் சுப்பையா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிற அந்த முருகப்பெருமான் வந்து அப்பாவுக்கே கிளாஸ் எடுத்தவர் அப்படின்னு அந்த பிரம்மோபதேசம் பண்ண சிவபெருமானுக்கு கிளாஸ் எடுத்தவர் அந்த சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அந்த சுவாமி மலை முருகப்பெருமானுங்க வந்து நீங்கள் சென்று தரிசனம் பண்ணிட்டு வர்றது அது ஒரு குருஸ்தலம் தான். அல்லது நீங்கள் திருச்சி பக்கத்தில் போனீங்கன்னா, அது சேலம் பக்கத்தில் போனீங்கன்னாலும் சரி, சேலம் பக்கத்தில் கந்தக்கோட்டம் எல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் போகிறது, அங்கே முருகனுடைய ஆலயங்களுக்கு செல்வது. சேலம் பக்கத்தில் அந்த மலை இருக்கும், அங்கே சென்று முருகப்பெருமானை வழிபடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஒன்று மட்டும் செய்யலாம். அதே மாதிரி பெரும்பாலும் இங்கே சென்னையில் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயில், அந்த வடபழனி முருகன் கோயில் என்னைக்கு போகணும்? வியாழக்கிழமை. அவர் கந்த குருவாக அவரை பாருங்கள். வசதி இருக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இதை வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பண்ணுறது சிறப்பு. இதை மட்டும் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்க டைம். நீங்கள் பெரிய பரிகாரம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா குருவும் நார்மலாக தான் இருக்கார், சனியும் நார்மலாக தான் இருக்கார். இருந்தாலும் இவருடைய அனுகிரகங்களை மட்டும் நீங்கள் பெறுவதற்காக நிறைய பூஜைகள் செய்யுங்க, மற்றபடி எதுவும் வேண்டாம். முக்கியமாக அந்த ஐயப்பனுடைய பரிகாரத்தை மறந்துடாதீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாழ்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.